நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
நீதிமான்களே, ஆண்டவரில் களி கூறுங்கள். நீதி உள்ளோர் அவரை புகழ்வது பொருத்தமானது. யாழிசைத்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். பதிநரம்பு யாழினால் அவரை புகழ்ந்து பாடுங்கள். புத்தம் புது பாடல் ஒன்றை அவருக்கு பாடுங்கள். திறம்பட இசைத்து மகிழ்ச்சி குரல் எழுப்புங்கள். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவருடைய இந்த இறை பிரசன்னத்தில் இணைந்திருப்பது நமக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம், எவ்வளவு நன்மைகள், ஆசீர்வாதங்கள். கடவுளுக்கு முழு மனதோடு நாம் நன்றி சொல்வோம். அவரை ஆராதனை செய்வோம், அவரை போற்றுவோம், அவரை புகழுவோம். நம்முடைய இன்பத்தில், நம்முடைய துன்பத்தில், நம்முடைய வேதனையில், நம்முடைய கலக்கத்தில், நம்முடைய கண்ணீரில், நம்முடைய நஷ்டத்தில், நம்முடைய பிரச்சனைகளில், நம்முடைய பலவீனங்களில், நம்முடைய நோய்களில், வியாதிகளில், நம்முடைய சந்தோஷத்தில், களிப்பில், எல்லா சூழ்நிலைகளிலும் ஆண்டவருக்கு முழு மனதோடு நன்றி சொல்லுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும்.
ஏனென்றால் இந்த இறைவனிடமிருந்து தான் நமக்கு வெற்றி வருகிறது. இந்த இறைவனிடமிருந்து தான் நமக்கு ஆசீர்வாதங்கள் உண்டாகிறது. இந்த இறைவனிடமிருந்து தான் நமக்கு அற்புதங்கள், அதிசயங்கள், புதுமைகள், வல்லமைகள் நிகழ்கின்றன. அப்படிப்பட்ட இறைவனை முழு மனதோடு நாம் ஆராதனை செய்ய வேண்டும், துதிக்க வேண்டும், அவரை போற்றி புகழ வேண்டும். இயேசு கிறிஸ்து நமது ஆண்டவர் ஒருவருக்கே நமது ஆராதனை, நமது துதி, நமது மகிமை எல்லாம் அவர் ஒருவருக்கே. அவருடைய பார்வை பட்டால் போதும் நோய்கள் குணமாகும். அவருடைய இரக்கம் நம் மீது பட்டால் போகும், நம்முடைய கஷ்டமான நிலைமைகள் எல்லாம் மாறிவிடும். அவருடைய கடைக்கண் பார்வை நம் மீது பட்டால் போதும், நாம் ஒவ்வொருவரும் சுகம் பெறுவோம், நலமடைவோம். அவர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், நம் வாழ்க்கையே அற்புதமாய் அதிசயமாய் மாறிவிடும். அந்த இறைவன் மீது முழுமையான நம்பிக்கை உடையவர்களாய் இந்த ஆராதனையில் பங்கெடுப்போம். திருப்பாடல் 33 அழகாக சொல்லுகிறது, ஆண்டவரின் வாக்கு நேர்மையானது, அவருடைய செயல்கள் எல்லாம் நம்பிக்கைக்குரியவை. நேர்மையான வாக்குறுதியை ஆண்டவர் தருகிறார். நம்பிக்கைக்குரிய வாக்குறுதிகளை அவர் நமக்கு தருகிறார். அவர் நீதியையும் நேர்மையையுமே விரும்புகிறார். அவரது பேரன்பால் தான் இந்த பூவுலகே நிரம்பி இருக்கிறது. ஆண்டவருடைய வாக்கினாலேயே வானங்கள் உண்டாயின. அவரது சொல்லின் ஆற்றலாலேயே வான்கோள்களெல்லாம் உருவாகின. அவர் கடல் நீரை குவியல் போல சேர்த்து வைத்தார். அந்நீரை ஆழ் நிலவரைகளில் சேமித்து வைத்திருக்கிறார். அனைத்துலகோரே, ஆண்டவருக்கு அஞ்சுங்கள், அவருக்கு ஆராதனை செலுத்துங்கள், அவரை போற்றி புகழுங்கள். ஏனென்றால் அவர் நீதி உள்ள தெய்வம். அவருடைய திட்டங்கள் எல்லாம் நம்மை குறித்ததாக இருக்கிறது, நமக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்கிறது, நமக்கு வாழ்வளிப்பதாக இருக்கிறது. அந்த இறைவனை முழு மனதோடு ஆராதனை செய்வோம். நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவரையே நம்பி இருக்கிறோம். அவரே நமக்கு துணையாயிருக்கிறார், அவரே நமக்கு கேடயமாயிருக்கிறார்.
ஆண்டவர் மீது பேரன்பு கொண்டவர்களாய், அவரை அன்பு செய்து நேசிக்கிற நல்லுளத்தோராய் முழுமனதோடு அவரை ஆராதனை செய்வோம். அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, 1 சாமுவேல் புத்தகம் 17வது அதிகாரம் 41 முதல் 54 வரை உள்ள அந்த இறைவாக்கு பகுதியை இன்றைய நாளின் ஆராதனைக்குரிய சிந்தனையாக உங்களுக்கு நான் வழங்க விரும்புகிறேன். ஒரு பெலிஸ்தியனை குறித்து, ஒரு மாவீரனை குறித்து, கோலியாத் என்கிற ஒரு மிக பெரும் படை வீரனை குறித்து இந்த பகுதி அமைந்திருக்கிறது. எளியவனான, தாழ்ச்சி நிறைந்த சிறியவனான தாவீதினுடைய வெற்றியை குறித்து பாடுகிறது இந்த அற்புதமான பகுதி. பிரியமானவர்களே, இந்த பகுதியை நாம் பலமுறை வாசித்திருப்போம், தியானித்திருப்போம், சிந்தித்திருப்போம். பல்வேறு சிந்தனைகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். ஒவ்வொரு முறையும் வாசிக்க வாசிக்க புது சிந்தனைகள் நமக்குள் எழுந்து கொண்டே இருக்கிறது. நானும் அதை அப்படி வாசிக்கிற போது எனக்குள் எழுந்த இந்த சிந்தனைகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஒன்று, அந்த பெலிஸ்தியன், 1 சாமுவேல் புத்தகம் 17வது அதிகாரம் 42வது இறைவார்த்தை. அந்த பெலிஸ்தியன் தாவீதை கூர்ந்து பார்த்து ஏளனம் செய்தான். ஏளனம் செய்தான். ஏளனம், அவமானம் செய்வது, அவமானப்படுத்துறது, இழிவுபடுத்துறது. நம்மை கூட யாராவது இழிவுபடுத்தியிருக்கலாம், அவமானப்படுத்தியிருக்கலாம், நம்முடைய பெயருக்கு அவபெயரை கொண்டு வந்திருக்கலாம். இந்த ஏளனம், இகழ்ச்சி, அவமானங்களை நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் சந்தித்துக் கொண்டிருக்கலாம். தாவீது சந்திக்கிறார் இந்த இடத்துல. அவன் அவமானப்படுத்துறான். எதை குறித்த அவமானம், எதை குறித்த ஏளன பேச்சாக அது இருந்தது என்றால், அவனுடைய தோற்றத்தை குறித்த அவமானம். அவன் குட்டையாக இருக்கிறான், நெட்டையாக இருக்கிறான், ஒல்லியா இருக்கிறான், குண்டா இருக்கிறான், கருப்பா இருக்கிறான், வெள்ளையா இருக்கிறான். நிறத்தை குறித்து, தோற்றத்தை குறித்து, இப்படி பிறர் இழிவுபடுத்துவது. நாம் கூட அந்த இகழ்ச்சியை நம்முடைய வாழ்க்கையில சந்தித்துக் கொண்டிருக்கலாம். சகோதர சகோதரிகளே, நீ என்ன இழிவை சந்திக்கிறாய் உன் வாழ்க்கையில்? யார் உன்னை இழிவுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள்? எந்த கோலியாத்துகள் உன்னை பார்த்து சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள், உன்னை அவமானப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள், எள்ளி நகையாடிக் கொண்டிருக்கிறார்கள்? அவர்களை ஆண்டவரிடத்தில் கொண்டு வா. இயேசுவிடத்தில் அவர்களை ஒப்புக்கொடு. அந்த கோலியாத்துகளை ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுத்து விடு. ஏனென்றால் அப்பேற்பட்டவர்களை நீ எதிர்கொள்ள முடியாது, அவர்களை நீ சந்திக்க முடியாது. அதனால் அவர்களை ஆண்டவரிடத்தில் கொண்டு வா. இரண்டாவது, 1 சாமுவேல் 17வது அதிகாரம் 43வது இறைவார்த்தை, நீ கோலுடன் என்னிடம் வர நான் என்ன நாயா என்று சொல்லி தன்னுடைய தெய்வங்களின் பெயரால் தாவீதை சபிக்கத் தொடங்கினான். சபிப்பது இரண்டாவது. முதல்ல ஏளனப்படுத்துவது, இரண்டாவது சபிப்பது. தெய்வங்களினுடைய பெயரினால் சபிப்பது, நம்முடைய தெய்வங்களை இழிவுபடுத்தி சபிப்பது, பழிச்சொற்களை சொல்லுவது ரொம்ப ரொம்ப மோசமானது. அது ஏளனப்படுத்துறத கூட நாம பொருட்படுத்தாம போயிடலாம், இழிவுபடுத்துறத கூட சில நேரங்களை இப்படி தொடச்சிட்டு போயிடலாம். ஆனால் பிறர் சபிப்பதை நாம் எப்படி பார்ப்பது, எப்படி ஏற்றுக்கொள்வது, எப்படி அதை உணர்வது? ஏனென்றால் உளவியல் ரீதியாக, மன ரீதியாக நாம் பாதிக்கப்படுகிறோம். நம்மை சபிக்கிறவர்கள் நம்ம நல்லாவே இருக்கக்கூடாது, நம்ம நாசமா போயிடணும், செய்யற எதிலையுமே நம்ம வெற்றி பெறக்கூடாது, தோல்வியே வரணும், அவன் குடும்பம் நாசமா போனோம் சொல்லி சபிப்பார்கள். இந்த சாபம் நிறைந்த வார்த்தைகள். இந்த இடத்தில் கோலியாத் தாவீதை பார்த்து சபிக்கிறான், தன்னுடைய தெய்வங்களின் பெயரால் சபிக்கிறான். ஏமாற்றம் ஒரு பக்கம், ஏளன பேச்சு, கேலி கிண்டல்கள் இன்னொரு பக்கம், சபிப்பது. இப்படி யாராவது உங்களை சபித்து நீ மனம் நொந்து போய் இருக்கிறாயா சகோதரனே, மனவேதனையில் இருக்கிறாயா, நீ தவிக்கிறாயா, கவலையோடு இருக்கிறாயா, வருத்தப்பட்டு கலங்கிக் கொண்டிருக்கிறாயா, ஆண்டவரிடத்தில் ஒப்புக்கொடு அந்த கோலியாத்துகளை, அந்த பெலிஸ்தியனை ஆண்டவரிடத்தில் இழுத்து கொண்டு வா, ஆண்டவரிடத்திலே சரணாகதியாக்கு, ஆண்டவர் அவனை பார்த்துக் கொள்ளட்டும்.
மூன்றாவது பாருங்களேன், அருகே வா சொல்றான். 1 சாமுவேல் புத்தகம் 17வது அதிகாரம் 44வது இறைவார்த்தை. என் அருகே வா, உன்னை வானத்து பறவைகளுக்கு, வானத்து விலங்குகளுக்கு, வானத்து பறவைகளுக்கு, வனத்து விலங்குகளுக்கு உன்னை நான் இரையாக்க போட்டு விடுவேன். உன் உடலை இரையாக்கி போட்டு விடுவேன். மிரட்டுவது, பயமுறுத்துவது, அச்சுறுத்துவது. பாத்தீங்களா எவ்வளவு வேலையை செய்யறான் பாருங்க அந்த கோலியாத். ஏளனப்படுத்துவது, சபிப்பது, இப்ப பயமுறுத்துறான், அச்சுறுத்துறான், உன்னை நான் கொன்னு போட்டுருவேன், கொலை மிரட்டல் விடுகிறான். கொலை மிரட்டல், நான் உன்னை கொன்னு போட்டுருவேன் சொல்றான். இப்படி நம்மை கூட யாராவது கொலை மிரட்டல் விடக்கலாம், நம்மை கூட அச்சுறுத்தி கொண்டிருக்கலாம். நாம கூட யாருக்காவது பயந்து கொண்டே இருப்போம், நடுங்கிக் கொண்டே இருப்போம், அவங்க பார்வையிலே படக்கூடாதுன்னு மறைஞ்சு மறைஞ்சு ஓடிட்டு இருப்போம். நம்மை அச்சுறுத்துகிறவர்கள், நம்மை பயமுறுத்துகிறவர்கள், நம்மை மிரட்டுகிறவர்களை ஆண்டவரிடத்தில் கொண்டு வாவோம். அந்த கோலியாத்துக்களை ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுப்போம். தாவீது பாருங்க, இப்படி ஏளனப்படுத்துகிறவர்களையோ சபிப்பவர்களையோ மிரட்டுகிறவர்களையோ தான் எதிர்கொள்ளவில்லை. நல்லா கவனிக்கணும். அவன் எதிர்கொள்ளல. நீ என்ன என்ன மிரட்டுறது, நான் யார் தெரியுமான்னு சொல்லல. நீ என்ன சபிப்பது, என்னை எதுவும் எதுவும் செய்யாது சொல்லல. நீ என்ன என்னை ஏளனப்படுத்துறது, நான் என்ன பண்றேன் பாரு உன்னை சொல்லல. மாறாக அவன் சொல்லுகிற வார்த்தைகள் தான் இன்றைய தியானத்திற்கான வார்த்தை, இந்த ஆராதனைக்குரிய ஆசீர்வாதமான வார்த்தை. 1 சாமுவேல் புத்தகம் 17வது அதிகாரம் 45வது இறை வார்த்தை. நீ வாளோடும் ஈட்டியோடும் எரிவேலோடும் என்னுடன் வருகிறாய், நானோ நீ இகழ்ந்த இஸ்ரேலின் படைகளின் கடவுளாகிய படைகளின் ஆண்டவர் தம் பெயரால் வருகிறேன். நானோ என் ஆண்டவரின் பெயரால் வருகிறேன். Praise the Lord. பிரியமானவர்களே, நம்ம கூட யார் இருக்கிறாங்கன்றது முக்கியம், நாம யாருடன் இருக்கிறோன்றது முக்கியம். உன்னுடன் எரிவேல் இருக்கிறது, ஈட்டி இருக்கிறது, படை பலன்கள் இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. என்னுடன் என் ஆண்டவர் இருக்கிறார், நான் அவருடன் இருக்கிறேன். அதை தான் இந்த இடத்துல தாவீது உற்சாகமாக சொல்லி காட்டுகிறான். நம்ம பவர் என்னன்னு நமக்கு தாங்க தெரியணும்.
நம்ம எதிரி நம்மை பார்த்து பயப்பட வேண்டும். நான் யாருடன் இருக்கிறேன்? யார் என்னுடன் இருப்பது? என்னுடன் என் ஆண்டவர் இருக்கிறார், என் இயேசு இருக்கிறார், என் மீட்பர் இருக்கிறார், என் மெஸ்ஸியா இருக்கிறார், என் தேவன் இருக்கிறார். அதனால் என்னை யாரும் எதிர்க்க முடியாது. என்னை பார்த்த உடனே அந்த அச்சம், பயம், கலக்கம், அப்போ அந்த ஏளனங்கள் தோற்று போகும். நம்மை சபிக்கிற அந்த சாபனைகள் நமக்கு முன்பாகவே நொறுங்கி கீழே விழுந்துவிடும். நம்மை அச்சுறுத்துகிறவர்கள் மிரண்டு ஓடுவார்கள். இந்த நம்பிக்கை விசுவாசம் இருக்குது அப்படின்னா ஆண்டவரிடத்தில் நம்ம முழுமையா ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே, ஒருபோதும் உன்னை பிரியாத வரம் ஒன்று தாரும், எல்லா சூழ்நிலையிலும் உம்மை பற்றி கொண்டு வாழ்கிற உன் அன்பு மகனாக மகளாக என்னை வாழச் செய்தருளும் என்று சொல்லி ஒப்பு கொடுத்து ஒருபோதும் உன்னை பிரியா என்கிற பாடலை இணைந்து பாடி செபிப்போம். ஒருபோதும் உன்னை பிரியா நிலையான உறவொன்று வேண்டும், என் உடல் கூட எரிந்தாலும் உன்னாமம் நான் சொல்ல வேண்டும்.
ஒரு போதும் உன்னை பிரியா நிலையான உறவொன்று வேண்டும். என் உடல் கூட எரிந்தாலும் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும்.
நினைவிலும் நீயே, என் கனவிலும் நீயே,
நினைவிலும் நீயே, என் கனவிலும் நீயே,
நீங்காத நிழலாக வா இறைவா.
ஒருபோதும் உன்னை பிரியா நிலையான உறவொன்று வேண்டும். என் உடல் கூட எரிந்தால் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும்.
ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் அவருடைய உள்ளம் கையிலே பொறித்து வைத்திருக்கிறார். அவரால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள் நாம், அவருடைய அன்புக்குரியவர்கள் நாம் இருக்கின்றோம். அவருடைய அன்பு மகனாக மகளாக நாம் ஒவ்வொருவரும் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சகோதரனே சகோதரியே, ஏளனங்கள் உன்னை ஒன்றும் செய்யாது, அவமானங்கள் உன்னை ஒன்றும் செய்துவிட முடியாது. இந்த உலகத்தின் போக்கிலே சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கை சின்னாபின்னமாகிவிடப் போகிறது என்கிற கவலை நமக்குள் இருக்கும். நம் கவலைகளை, நம் கண்ணீரை துடைக்கிற இறைவனிடத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து செபிப்போம்.
உன் கையில் என்னை நீ பொறித்தாய், பெயர் சொல்லி அன்பா என்னை அழைத்தாய்.
உன் கையில் என்னை நீ பொறித்தாய், பெயர் சொல்லி அன்பாய் என்னை அழைத்தாய்.
ஏன் என்னை நீ தெரிந்தாய், என் வாழ்வில் ஏன் நுழைந்தாய்?
ஏன் என்னை நீ தெரிந்தாய், என் வாழ்வில் ஏன் நுழைந்தாய்?
உன் மாறாத அன்பில் மகிழ்வொன்று கண்டேன், தாய் உறவொன்று தேடும் பிள்ளை போல் நின்றே, உன்னோடு நான் வாழுவேன்.
உன்னோடு நான் வாழுவேன். ஒரு போதும் உன்னை பிரியா நிலையான உறவொன்று வேண்டும். என் உடல் கூட எரிந்தாலும் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும்.
கலைமான்கள் நீரோடைகளுக்காய் ஆர்வமுடன் நாடுவது போல ஆண்டவரே, என் நெஞ்சமும் உம் அன்பிற்காக, உம் இரக்கத்திற்காக, உம் மன்னிப்பிற்காக இதோ ஏங்கி தவிக்கிறது. நீர் தேடுமான் போல தேடி வந்தேன், நீரின்றி வாழ்வில்லை என்றுணர்ந்தேன்.
நீர் தேடுமான் போல தேடி வந்தேன், நீரின்றி வாழ்வில்லை என்றுணர்ந்தேன்.
என்னுள்ளே வாழும் தெய்வம், என்னை நீ ஆளும் தெய்வம்.
என்னுள்ளே வாழும் தெய்வம், என்னை நீ ஆளும் தெய்வம்.
என் இயேசு நீயே என் உள்ளம் நின்றாய், நிதம் என் பாதை முன்னே நீதானே சென்றாய், உன்னோடு நான் வாழுவேன்.
உன்னோடு நான் வாழுவேன். ஒரு போதும் உன்னை பிரியா நிலையான உறவொன்று வேண்டும். என் உடல் கூட எரிந்தால் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும்.
ஒருபோதும் உன்னை பிரியா நிலையான உறவொன்று வேண்டும். என் உடல் கூட எரிந்தால் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும்.
இயேசுவின் திரு இருதயத்திற்கு நம் குடும்பங்களை அர்ப்பணிக்கும் ஜெபம். இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் குடும்பங்களை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம், நன்றி கூறுகின்றோம். எங்களை ஆசிர்வதியும், எப்பொழுதும் இறை பிரசன்னத்தை உணர்ந்து வாழ வரம் தாரும். பலவீனர்களுக்கு பலத்தையும் செல்வமுடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்தருளும். விதவைகளுக்கும் அனாதை பிள்ளைகளுக்கும் நாங்கள் உதவியாயிருக்கச் செய்தருளும். சிறையில், தனிமையில், நோயில், துன்பத்தில் இருக்கின்றவர்களை ஆசிர்வதியும். உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வ பயத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தந்தருளும். மரண தருவாயில் இருக்கிறவர்களை நாள்தோறும் சந்தித்தருளும். ஆன்மாக்களை விண்ணகத்தில் சேர்த்தருளும். எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவும் தஞ்சமாகவும் சாகும் தருவாயில் உதவியாகவும் இருந்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் திரு இருதயமே, இயேசுவின் தூய இருதயமே, தாழ்ந்து பணிந்து வணங்கி மாண்புயர் கீதம் பாடி நற்கருணை ஆசீரை பெறச் செபிப்போம்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் மேல் இரக்கமாயிரும். மாண்புயரில் வரும் சாதனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனித நீதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. தந்தை அவர்க்கும் மகனிவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியாக்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டுச் சென்று உம்முடைய திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். தந்தையாகிய இறைவனோடு தூயாவியாரின் ஒன்றிப்பில் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென். நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.